சாமி திருறாரு பாருங்க. தெரியுதா? ரைட்டு, சந்தோஷம். உங்க நீ உங்கள்கிட்ட தான் காட்டியிருக்கேன். வரும் பாருங்க. சரி பாருங்க பாருங்க, எல்லாரும் அப்படியே பாருங்க. எல்லாம் பக்கத்து போன வாங்கி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க டக்குன்னு. தள்ளுங்க தள்ளுங்க. எல்லாம் அப்படியே யூடியூப் சேனலில் பாருங்க, சாமி தெரியாதவங்க. தள்ளு தள்ளு தள்ளு, திறந்து விடு.
விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய்
Natham Maaapla
ஆ
ஒரு காலை மடக்கி உட்காரணும், அப்படி உட்காரக்கூடாது. சொல்றது சும்மா காலை நீட்டி நீட்டி உட்காந்து
நீ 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 பேசுகிற பூரா ஊரே பார்க்குது. நீ பேசுகிறதெல்லாம் கேட்குது அப்படியே.
காலை பற்றி ஒன்றும் இல்லை.
உள்ளத்துள் ஓங்காரமாகின்ற மெய்யா விமலா விதைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற மெய்யாய் தனியாய்
ஆ
இல்லை முப்பத்தட்டியா? கேர்வே கேர்வே
கேள்வியை கொடு. இந்த அருவார் கேள்வி அதை எடு, வில்வேலை எடு, வில்வேலை எடுத்துட்டு கேள்வியை கொண்டா.
பெருசாக எல்லாம் கொண்டு எல்லாம் போட்டாச்சு. அப்படியே எல்லாம் அப்பதான் எல்லாம் கொண்டு எல்லாம் போட்டாங்களா? இப்போ எதுவுமே கிடையாதுங்க.
ஏன்னா அவர் பா அதை பார்த்தே அது எப்படி வந்துருக்கு பாருங்க. ஏய், அவர் எப்படி பார்த்து வந்துச்சுன்னா அதை எம்பி
எங்க அரளி எங்க? அரளி எங்க?
எம்பி இருக்கு பார்த்துக்கலாம். அதான் அதான் சாமிஜி இந்தாங்க, சாமிஜி
ஆ தூரம் இருக்காங்க.
இந்தாங்க. அதான் பாடுங்க போடுங்க. கொஞ்சம் மணி வரான், திறந்து விடு ஐயரு.
அதை மட்டும் அடைச்சிரு.
ஏய் அங்க பின்னாடி வேற மணி.
அம்மா அம்மா, இங்கிட்டலாம் வராதீங்கம்மா, அங்கே இருங்கம்மா.
அந்த அம்மா விடுங்க.
ஒரு ஒரு ஆளுக்கு மாறும்.
அந்த அம்மா அம்மா பாட்டு போறாங்க.
செந்தில் செந்தில்.
அங்க அங்க அம்மா, அந்த அம்மா.
டேய் டேய் டேய், அவங்க முன்னாடி இருக்கவங்க விடு,
அவ்வளோ எனக்கு இருக்கலாம் இருக்க.
முன்னாடி இருக்கவங்க விடு.
எல்லாரும் வந்துட போறாங்க இருக்கும்.
இந்தாக்கா இதுலமா நான் என்ன பண்றது? நீங்களே பாக்க, நான் என்ன பண்றது?
எங்கிட்டு போவாங்க?
டேய்
ஏ அடைச்சிடுறாங்க
ஏய், எங்கிட்ட போவாங்க இப்ப எல்லாம்?
எல்லாருமே.
திறந்து திறந்து.
அம்மா, இங்கிட்ட சும்மா இங்கிட்டலாம் இப்படி உட்காந்து அப்படி தள்ளி உட்காருங்க வெளியே.
ஏய் ஏமா உள்ள இருக்கீங்க? இங்க ஏய் ஏன் திறந்து விடுங்க, எதுக்கு அடைச்சிக்கிட்டு திறந்து விடுங்க.
அம்மா, ஏ அடைச்சிடறா
ஏன்னா நமக்கு உட்கார செட் ஆகாது. நின்றுது. ஆ என்ன என்ன இருக்கு?
அடைச்சிடறா.
தம்பி
ஏய், மாப்பிள்ளை கூப்பிடுறாரியா?
உட்காந்து பாருங்க.
ப்ரோ,
புறாவா?
ஓய் என்ன?
சின்ன பையா, குழந்தை பையா.
கதவை சாத்திட்டாங்க வரான்.
ஒரு பாக்கெட் எடுத்தா போதும்.
ஏய் சூர்யா எங்க? ஆ போய்
இரு.
ஏன் அங்கிட்டு வர்றீங்க? ஏக்குமா அங்கிட்டு வர்றீங்க?
வேகமா ஓடு, வேகமா ஓடியா.
உள்ள நிக்கிறதுக்கு இடம் இல்ல.
ஏய் ஏய், எத்தனை விட்டுட்டியா?
ஏய்
எல்லாருமே இல்லைன்னா நீங்க போறாங்களா உள்ள வந்து இருந்துக்கணும்.
ஓடா.
கதவை கதவை தரச்சிடும். கதவை சாத்தி போட்டாங்க.
குடு குடு, பால் கொடு.
அவன் எத்தி ஆயிடுச்சு. அப்படி இங்கிட்டே போறாங்க.
பால் கொடு.
கூடு
வாங்கி கொடுத்துறாங்க, பால் வாங்கி கொடுத்துறாங்க.
அவங்க இங்கிட்டு விட்டது பெருசு. இங்கிட்டு பூந்து பூந்து வந்தாங்கன்னா அப்புறம் என்ன பண்றது? அம்மா பாவம் மாட்டிக்கிச்சு. அம்மா காலங்காத்தால.
இல்ல இல்ல வேணாம், அதையும் அடைச்சிட்டு போறாங்க. நம்ம இதுக்கு மேல எதுவும் சொல்ற மாதிரி இல்ல.
அவர் கேமராமேன்.
நம்ம வேணாம், அது நம்ம என்னத்துக்கு நம்மளுக்கு தேவை.
எல்லாம் எல்லாம் அவன் செயல்.
போன வருஷம் கூட இங்க கிடந்தேன். போன வருஷம் இங்க நான் கிடந்தேன்.
கதவை எத்துங்க சாமி, அதை எத்த நல்லா எத்துங்க.
ஃபோன் இருக்குல்ல, என் சேனல் எடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
அது அங்கே போகாது.
சேனலில் பாருங்க. அப்படியே ஃபோனை கொடுங்க.
பின்னாடி தெரிய வேணாம் பார்க்கறதுக்கு
அப்படியே இருந்தால் யூடியூப் சேனல் லைவ் போட்டுருக்கீங்க டெய்லி.
சிவா சிவா
ஓய் என்னண்ணே?
சனி பிரதோஷம் எல்லா திருவிழாவுமே அதிலே பார்த்துக்கலாம். ஃபோன்லேயே.
ரெண்டு சேர்ந்து நிற்குங்க.
இது இன்ஸ்டால வரேன், யூடியூப் சேனலில் வராது. யூடியூப் சேனலில் நீங்கள் வந்தால் தானே.
இது ஒட்டி நிற்கிறோம்.
ஏய் விளக்கு விளக்குப்பா.
அவர் வந்து அப்படி நிற்கிறோம். இது என்ன புது பாயிண்ட் இருக்கு?
நெட் ஆன் பண்ணி ஆன் பண்ணிக்கலாம் பாருங்க. சேனல் பா நெட் ஆன் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க.
எடுத்தா எடுத்தா புது பாயிண்ட் இருக்கு. என்ன
சந்திராயத்தில் இருக்கு வர்றான்.
ஆ அதை போடு அந்த இது என்னது எங்க வச்ச?
பண்ணிட்டியா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டியா?
நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்.
ஆ, அதுதான் மெயினு. சேனல் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுறது தான் மெயினு.
மாலை வாங்க. எப்போ ஒரு சின்ன பால் வந்த ஒரு வாரத்துக்கு வெளியே ஓட்டுட்டோம்.
லைவ் இருக்கும் பாருங்க,
எப்போ ஒளி வந்து
லைவ் இருக்கு. எனக்கு விட மாட்டாங்கப்பா.
அதுலேயே வரும்ப்பா. இப்போ போயிட்டு தான் இருக்கு, அப்படியே பாருங்க.
எங்க வச்சாச்சா? ஆ
கீழே விழுக போகுதுக்கா. ஸ்பூனு கீழே விழுக போகுது. ஸ்பூனு கீழே விழுக போகுது.
போட்டா பையன் போட்டாச்சா?
ஏடா இங்கே வரும்போதுக்கா பூரா எல்லாம் அணைஞ்சிருக்கு. முன்னாடி முன்னாடி
கரண்ட் கரண்ட்
சிவாய
எங்கம்மா?
அந்த டிரைவர் வெள்ளச்சாமி.
யாரு?
பிரியாக்கா.
ஆ
பிரியாக்கா போட்டிருக்கல, பிரியாக்கா வெள்ளச்சாமி போட்டிருக்கல.
ஆ திருப்பதியில் இருக்குல்ல அந்த அக்கா, நம்ம சொந்தக்காரங்க.
சொல்லுங்க.
பாலெல்லாம்
எங்க கொஞ்சம் ஓம் சொல்லுங்க. ஏய், சொல்லியா?
ஏய், போங்க முத.
ஹரஹர சங்கர ஹரஹர சங்கர சிவ சிவ சங்கர சிவ சிவ சங்கர சிவ சிவ சங்கர.
ஏ அண்டா வருதுடா.
மணிகண்டா கோபால் போட்டியா?
சிவாய நமக சிவாய நமக நம சிவாய. சிவாய நமக சிவாய நமக நம சிவாய. சிவாய நமக சிவாய நமக நம சிவாய.
பார்க்க முடியாதுல்ல, திருப்பி பார்க்க முடியாது.
சிவாய நமக சிவாய நமக நம சிவாய.
ஆ சாரி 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 சாரி.
ஏய் ஏய் அதை திருப்பாத.
காசா போடுங்க. ஏ நீ வேறப்பா சட்டா இது.
ஏன் சக்காது?
ஏங்க பத்து நிமிஷம் இடைவெளி விடக்கூடாது சொல்லியிருக்காங்க.
நெட்டு கரெக்டாக பாரு. நெட்டு ஸ்லோவாக இருக்கும் போல. நெட்டு தான் ஸ்லோவாக இருக்கும்.
அதான் தள்ளி உட்காந்துருக்கேன்.
யார் ஃபோனு?
ஏன்
ஃபோர் ஜியா ஃபைவ் ஜியா? சரி, இன்னும் ஃபைவ் ஜி ஃபோர் ஜியிலே திருறாங்க.
நீ சம்பாதிக்கிற, நீ வா கொடுங்க. கொடுப்பா கொடுப்பா. மேலே உள்ள கொடு.
அக்கா, நீங்க மூணு பேர் அங்க இருக்கிறவங்களை பூரா மறைக்கிறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அப்படியே பின்னாடி தள்ளி உட்காருங்க கொஞ்சம். இல்லைன்னா அவரை கூட நீங்க இந்த அக்காவை ஃபுல்லா மறைக்கிறீங்க. இந்த அக்கா தான் இப்ப ஃபுல்லா மறைச்சிட்டு இருக்கு. ஐயா, நீங்களே பாருங்க, அங்க யாருக்குமே தெரியலன்றாங்க. உங்களுக்கே தெரியுதா? இல்ல இல்ல, எந்திரிக்க சொல்ல வேணாம், கொஞ்சம் நகண்டு அங்கிட்டு தள்ளி உட்காருங்க.
உட்காருங்க.
எந்திரிக்கலாம் சொல்ல வேணாம், லேசா அங்கிட்டு நகண்டு உட்காருங்க. நகண்டு உட்காருக்கா கொஞ்சம்.
ஏய் எந்திரிக்க, நீ எந்திரிக்க.
ஏய் விடுமா, சும்மா சத்த உட்காருங்க. நீங்க வந்து போதும் போதும், கொஞ்சம் நீங்க உட்காருங்க.
சாம்பார் தானே, சாமி கும்பிட்டு போதும்.
அவங்களுக்கு தெரியலன்றது இப்ப பிரச்சனை.
சும்மா வந்து போயிட்டு உங்க அப்பாவை
லைட்டாக பார்க்கலாம்.
இல்ல, நல்லா
ஏய் என்ன நம்மளை பார்த்து திருப்பி போறாங்க அதானே.
கைலை மலையானே போற்றி போற்றி. கைலாசநாதரே போற்றி போற்றி. மறுவார் புறமூன்றும் எய்தாய் போற்றி. மருவி என் சிந்தை புகுந்தாய் போற்றி. என்னை படைத்தாய் போற்றி.
வாங்க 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 அண்ணா வாங்க.
உள்ளாவி வாங்கி ஒளித்தாய் போற்றி.
லைட் ஓவரா இருக்குது.
திருவாய் திறமே போற்றி.
நேரமா ரெண்டாயிரம்
கருவாகியோடும் மயிலே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. கைலாய் போற்றி. ஏனத்தை வளர்த்த தெளிவே போற்றி.
தேவர் நின்றாய் போற்றி. வானத்தீயாடல் உண்டாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. கைலாசநாதரே போற்றி போற்றி. ஊராகி நின்ற உலகே போற்றி. ஓங்கி அழகாய் நிமிர்ந்தாய் போற்றி. வேறாகி எங்கும் பறந்தாய் போற்றி. பேராது என் சிந்தை கொண்டாய் போற்றி. நீராவியான நிழலே போற்றி. தேர்வாதருவாகி நின்றாய் போற்றி. காராகி நின்ற முகிலே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. கைலாசநாதரே போற்றி போற்றி. திருவுருவாய் சென்று பிறந்தாய் போற்றி. தேவர் அறியாத தேவே போற்றி. மூர்த்தி துறந்தாய் போற்றி. போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி. பல்லுயிராய் பரந்தோறும் நின்றாய் போற்றி. பற்றி உலகை விடாதாய் போற்றி. பல்லுயிராய் நின்ற கடலே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. கைலாசநாதரே போற்றி போற்றி. பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி. பாவிப்பார் பாவம் அறுப்பாய் போற்றி. என்னும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி. என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி. விண்ணும் நிலனும் நீயானாய் போற்றி. மேலவர்க்கும் மேலாகி நின்றாய் போற்றி. கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. கைலாசநாதரே போற்றி போற்றி. உண்மையாது ஒளியாய் இருந்தாய் போற்றி. என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி.
ஏமா கத்திட்டே இருக்கீங்க?
Natham Maaapla போயிட்டு வாங்க.
ஊழி ஏழான ஒருவா
சாமி வந்துருச்சு.
காத்தாய் போற்றி.
ஆதி புராணனாய் நின்றாய் போற்றி. சமையாகி நின்ற கடலே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. கைலாசநாதரே போற்றி போற்றி. மூவாய் பிளவாய் இரவாய் போற்றி. முன்னமே தோன்றி முளைத்தாய் போற்றி. தேவாதி தேவர்தரும் தேவே போற்றி.
தலையை தூக்கி பாருங்க, தலையை தூக்கி பாருங்க.
என்மேனி எங்கும் பறந்தாய் போற்றி. ஆவா அடியேற்கெல்லாம் போற்றி. அல்லல் நலிய அடைந்தேன் போற்றி. காவாய் கனகத் திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. கைலாசநாதரே போற்றி போற்றி. நெடிய விசுவோடு கண்ணே போற்றி. நீல அகலம் உடையாய் போற்றி. அடியும் முடியும் இகழி போற்றி. அங்கொன்று அறியாமை நின்றாய் போற்றி. கொடியவன் கூட்டம் உதைத்தாய். கோயிலா என் சிந்தை கொண்டாய் போற்றி. கடிய உருமுடு நின்னே கைலை மலையானே போற்றி போற்றி. கைலாசநாதரே போற்றி போற்றி.
இல்ல இல்ல
உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி. ஓதாதே வேதம் உணர்ந்தாய் போற்றி. என்னா இளந்தை போல் தன்னை போற்றி.
குத்தி சொல்லவா?
இந்த அண்டாவது.
குச்சி கையில குத்தி
செய்விரலால் வைத்திருந்த ஈசா போற்றி. மன்னார் இசையின் சொல் கேட்டாய் போற்றி. மண்ணேயின் சிந்தை புகுந்தாய் போற்றி. கண்ணாய் உலகத்தில் நின்றாய் போற்றி.
போட்டுக்கிட்டியா?
கைலை மலையானே போற்றி போற்றி. கைலாசநாதரே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
ஏ
தோழி கண்ணம் இடம்
குத்தி விடு, குத்தி விடு, குத்தி வாங்கி குத்தி விடு.
கடல் மாதரு திங்கள்
ஏ அவங்க ஆ அவங்க யூடியூப் சேனல் நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பார்க்கட்டும். உங்கள் ஃபோனில் பார்க்க சொல்லுவாங்க. நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
உங்க செல்ல கொடுத்துருங்க மாப்பிள்ளை.
எனக்கு செல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி
ஆ
எப்படி எவ்வளோ கஷ்டப்பட்டு குடிக்கிறேன்.
சேனலில் போடணுமா? வருமாங்க.
என்னப்பா?
என் பார்த்து அருமை என்ன அது
யூடியூப் யூடியூப் போட்டு
செல்ல அண்டா கூட கிடக்கான்.
யார் இருக்கு?
சிவானே விட்டா
யூடியூப்பில் போடு. போட்டியா? இன்ஸ்டாவில் இல்லை, யூடியூப்பில்
எம்டி கிண்ணமா
லைவ் இப்போ பார்க்கணும்ல.
இருக்கு.
சப்ஸ்கிரைப் பண்ண சேனலை, அதான் மெயினு.
இருக்குப்பா இருக்குப்பா.
அது செல்ல காணாம
பக்கத்தில் சப்ஸ்கிரைப் பண்ண அதுக்கு
ஒரு செல்ல காணாமா?
இருக்கா?
இல்ல செல்லு யாரும் வச்சிருக்கீங்க? ஏதோ ஆட்டோக்கார போட்டுருக்கீங்க. அப்ப நல்லா இருக்கு அந்த செல்லு.
அப்படியே இப்படி இப்படி பெருசு பண்ண காட்டு.
ஆ வந்துட்டு இருக்காங்க. ஆமாங்க, கோயில்ல இருக்காங்க, வெளியே வந்துட்டு இருக்காங்க.
அம்மா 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 இந்தம்மா.
இந்த வராங்க வராங்க வராங்க. ஏமா ஐயா விட்டீங்களா? கொஞ்சம் இடம் விட்டா.
ஆ
எங்களுக்கே இங்க தெரியல.
பாக்கெட் எடு, துண்டு பாக்கெட் எடு.
இந்தா இந்தாங்க, கட் பண்ணி தான் இருக்கு.
உடச்சது கட் பண்ணல தானே?
கட் பண்ணி கட் பண்ணி தான் இருக்கு.
மாப்பிள்ள தூக்கு மாப்பிள்ள.
ஏ அண்டா வரும், அண்டா வரும். அங்கே வை, பஞ்சாபுரத்து அங்கிட்ட வை. ரெண்டு ரெண்டு கிலோ. டேய் இந்தா தண்ணி வேணுமா?
குடிப்பா, இது குடிப்பா, இது குடிப்பா.
என்ன பூரா போட்டான் பாருங்க. பூரா போட்டான் பாருங்க.
ஓ லாஸ்ட்ல என்ன?
இந்த இளநீ.
வான்மதி வன்னி
வாய்ப்பு இல்லை.
கடல் சூழிலங்கை அரையும்
மாப்பிள்ள கையை தள்ளுங்க, கையை அப்படி எடுங்க.
ஆழ்கடல் நல்ல நல்ல
உள்ள உள்ள மழை உள்ள மழை. ஆ ஆ தண்ணி
பல பல வேடமான
ஆறுவா ஆறுவா எங்களுக்கே நாங்கள் பார்க்கறது ரிஸ்காக இருக்குது.
ரெண்டு பாட்டில் தண்ணி ஊற்றி
பல
என்னடா பன்னீர்
போடு கொஞ்சம் போடு.
ஊற்று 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 அப்படியே ஊற்றிடாத.
ரெண்டு பாட்டில் ஊற்றுங்க. ஆ போதும். ரெண்டு பாட்டில் ஊற்றி
ஆ தேவாங்க உடனே விளக்கு வைக்கிறீங்க.
ரெண்டு பாட்டில் போதும்டா. இல்லை கையில் வச்சு வச்சுக்கோ.
தானொரு தோளும் நாலு மணியாலை
கையில் தண்ணி ஊற்றிட்டியா?
ஏன்னா ஏன்னா
பன்னீர் ஊற்றுப்பா. ஊற்றிட்டியா? தண்ணி கொஞ்சம் ஊற்று, பாதி ஊற்று. ஆ போதும் விடு, போதும் விடு, போதும் விடு. இந்தா பன்னீருக்கு ஒரு பாத்திரம் இருக்கு.
எல்லாம் கஷ்டப்படாம சேனலை பார்க்க சொல்லுப்பா.
ஏய் ரெண்டு பாத்திரம் இருக்கா பாரு.
இல்லை அது அதில் அது அதில் அது இருக்கு, அதில் வாங்குங்க.
என்ன
அதில் இல்லை இல்லை அது என்ன அதில் கொட்டில என்ன வாங்குங்க. அதில் திருநீரை திருநீர் அப்புறம் என்ன எல்லாமே இதாக இருக்கு, எல்லாமே இதாக தான் இருக்கு.
என்ன வாங்க? ஆ தண்ணி விடு, அது அதிகமா பாத்திரம் தண்ணி இருக்கு. வாங்கிக்க.
ஒன்றும் இல்லை.
ஊற்றிட கூட சந்தனம் தண்ணீர் அதில் ஊற்று. ஆ
நாளைக்கு அஞ்சு நாள் ஆறு பின்னாடி போற நாலு எத்தனை கூட்டி இருக்காங்க பாரு, எத்தனை பேர் இப்படியே நான் விட மாட்டேன் இன்னைக்கு.
பாட்டில் எட்டு பாட்டில் போதுங்க. இந்த பாட்டில் ஊற்றுங்க.
அதான்
ஆ
ஏதாவது துணி போது
இல்லைண்ணே.
அது வார்த்தை வேணாம். இரு, அது தண்ணீர் ஊற்ற போகிறாரு, போன ஊருக்கு திட்டுவார்.
ரெண்டு மூணு டக்குனு
ஏன் கேறீங்க?
எத்தனை தூங்குனீங்களா?
இங்க இருக்கு கரவை பாப்பா.
காதை காதை எடுத்துக்கோ.
பார்க்க முடியாது.
ஏய், இங்க தானே உள்ள வாங்க. உள்ள உள்ள
மூத்தா
இந்த கால் கட்டாங்க. காரு
விஸ்வாவதி.
காரு உட்கார இருக்கு.
ஏன்னா என்ன சொல்றாரு?
இல்ல, ஒரு பார்த்து வாங்கப்பா.